Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
India Pakistan இடையே ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக ஐபிஎல் போட்டிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. இதனால் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த வெளிநாட்டு வீரர்கள் தங்களின் சொந்த ஊர்களுக்கு திரும்பினர். இதனிடையே சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு தற்போது மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதனிடையே வெளிநாட்டு வீரர்களான மிச்சல் ஸ்டார்க், ஜேக் ஃப்ரேசர் உள்ளிட்ட வீரர்கள் மீதமுள்ள போட்டிகளில் இருந்து விலகிய நிலையில் கம்மின்ஸ், ரபாடா, டிராவிஸ் ஹெட் உள்ளிட்டோர் மீண்டும் இந்தியாவுக்கு வருவதாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதால் டிராவிஸ் ஹெட்டின் பயணத்தில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ஹைதராபாத் அணியின் தலைமை பயிற்சியாளர் டேனியல் வெட்டோரி தெரிவித்துள்ளார். மேலும் டிராவிஸ் ஹெட்டின் உடல்நிலையை பொறுத்து மீதமுள்ள போட்டிகளில் விளையாடுவார் என்றும் செய்தியாளர்களுடனான சந்திப்பில் வெட்டோரி குறிப்பிட்டிருந்தார். நடப்பு ஐபிஎல் தொடரில் ஹைதராபாத் அணி விளையாடிய பனிரண்டு போட்டிகளில் நான்கு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்று ஏழு போட்டிகளில் தோல்வியடைந்துள்ளது. மழையால் ஒரு போட்டி ரத்தானது. இதனால் ஐபிஎல் புள்ளி பட்டியலில் எட்டாவது இடத்தில் இருக்கும் ஹைதராபாத் அணி ஏற்கனவே பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துள்ள நிலையில் மீதமுள்ள போட்டிகளில் சிறப்பாக விளையாடும் முனைப்பில் களமிறங்கியுள்ளது. நடந்து வரும் ஐபிஎல் சீசனில் டிராவிஸ் ஹெட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக பேட்டிங்கில் முக்கிய பங்காற்றி வருகிறார். ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இடதுகை பேட்ஸ்மேனாக களமிறங்கிய அவர் பதினோரு போட்டிகளில் இருபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சராசரியிலும் நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஒன்று ஒன்று ஸ்ட்ரைக் ரேட்டிலும் இரண்டு அரை சதங்கள் உட்பட இருநூற்று எண்பத்தி ஒரு ரன்கள் குவித்துள்ளார். மும்பை இந்தியன்ஸுக்கு எதிரான போட்டியின் போது இந்தியன் பிரீமியர் லீக் வரலாற்றில் ஐநூற்று எழுபத்தைந்து பந்துகளில் ஆயிரம் ரன்கள் எடுத்த இரண்டாவது வேகமான பேட்ஸ்மேன் என்ற சாதனையும் படைத்தார் டிராவிஸ் ஹெட். கடந்த ஐபிஎல் சீசனில் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் ஹெட். இந்த ஆண்டு பதினான்கு கோடிக்கு ஹைதராபாத் அணி அவரை தக்க வைத்தாலும் தற்போது நடந்த போட்டியில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதால் அவர் விளையாடாதது பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் அபார வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மே இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் பெங்களூரு மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு எதிராக தங்கள் இறுதி இரண்டு லீக் போட்டிகளிலும் விளையாட உள்ளது. இந்த போட்டிகளிலாவது ஹைதராபாத் அணியின் நட்சத்திர வீரர் டிராவிஸ் ஹெட் உடல்நலமடைந்து களமிறக்கப்படுவாரா என கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர்.